Sanke Muzhangu YouTube பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
Hello friends, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா assemble code for ASCII to binary conversion using GNU SIM 8085 என்ற சிமுலேட்டர்ஸை யூஸ் பண்ணி அசம்பிளில் கோட் இன் 8085ல எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் introduction to computer architectures and micro ப்ராசஸோட practical lab இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸில் syllabus effort from 2023-24 academic இயரில் ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு செகண்ட் செமஸ்டராக ப்ராக்டிக்கலோட தியரி அண்டு ப்ராக்டிக்கல் பேப்பராக படிக்கிறாங்க. நம்ம சேனலில் இது ரிலேட்டடாக நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி அந்த வகையில் ASCII to binary conversions அப்படின்றது நம்ம அசம்பிளியில் எப்படி கோட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் வர வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கானை மறக்காமல் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆஸ்கி நம்பர்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெக்ஸாடெசிமல் நம்பர்ஸாக நான் வந்து ஒரு டேபிள் வந்து போட்டிருக்கேன். 0 to 9 இந்த 10 நம்பர்ஸஸ்க்கு இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சிமுலேட்டர்ஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா LXIH அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனில் 8030 அப்படின்ற மெமரி அட்ரஸை லோட் பண்ணுங்கன்னு அர்த்தம். ஸோ இங்கே வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னா 8030 அப்படின்ற மெமரி அட்ரஸில் ஒரு இன்புட் வேல்யூவை நான் கொடுக்கணும். 8030H இந்த மெமரி அட்ரஸில் ஒரு இன்புட் வேல்யூவை கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த இன்புட் வேல்யூ எனக்கு பைனரியாக கன்வெர்ட் பண்ணி என்னவா இருக்குதுன்றது நமக்கு சொல்லும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம இன்புட்டாக கொடுக்க போகிறது ஆஸ்கிக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டெசிமல் நம்பர்ஸை. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஸ்கி கேரக்டர்ஸ் 30லேருந்து 39 வரை நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ 44 அப்படின்னு 34னு வச்சுக்கலாம். இந்த 34ன்றது எக்ஸா டெசிமல். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 34 ரிலேட்டடாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈக்குவலண்ட்டான எக்ஸா டெசிமல் வேல்யூ என்னவோ அதை வந்து நம்ம இன்புட்டாக வந்து கொடுக்கணும். உங்களோட ப்ரௌசரில் ரேபிட் டேபிள் அப்படின்னு ஒரு கண்டென்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா இதில் நம்ம எக்ஸா டெசிமலாக கொடுக்கக்கூடிய வேல்யூக்கு ஈக்குவலண்ட்டான டெசிமல் வேல்யூ என்னன்றது நமக்கு கன்வெர்ட் பண்ணி சொல்லிவிடும். இப்போ 34 அப்படின்றத நான் இன்புட்டாக கொடுக்குறேன் அப்படின்னா டெசிமல் வந்து 52ன்னு வருது. ஓகேங்களா? ஸோ அப்போது இங்கே இருக்கக்கூடிய அசம்பிளில் நம்ம இன்புட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 52 அப்படின்ற டெசிமல் வேல்யூ வந்து கொடுக்குறோம். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனில் மெமரி லொக்கேஷனில் இருக்கக்கூடிய வேல்யூ அக்குமுலேட்டரில் ஸ்டோர் ஆகும். அக்குமுலேட்டரில் என்னவா ஸ்டோர் ஆகும் அப்படின்னா எக்ஸா டெசிமலாக ஸ்டோர் ஆகும். இப்போது டீபக்ன்ற டேபை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இருங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது 8030 அப்படின்ற மெமரி லொக்கேஷன் HL memory ஃபேரில் வந்து நம்ம ரிஜிஸ்டர் ஃபேரில் லோட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மெமரி லொக்கேஷனில் இருக்கிறது அக்குமுலேட்டரில் லோட் பண்ணணும். 52ன்னு கொடுத்துருக்கேன். 52க்கு ரிலேட்டடான ஹெக்ஸாடெசிமல் நம்பர் 34. ஸோ அது இங்கே வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 34ஓட இந்த 30 வந்து சப்ராக்ட் பண்ணோம். சப்ராக்ட் பண்ணிச்சு அப்படின்னா நமக்கு 4ன்னு கிடைக்கும். ஸோ வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா லெஸ் தென் 10க்குள்ளே இருக்கான்றது செக் பண்ணோம். இன்கேஸ் இருந்துச்சு அப்படின்னா இதுதான் ஃபைனல் ரிசல்ட். ஓகேங்களா? இன்கேஸ் கிரேட்டர் தானே இருந்துச்சுன்னா அது வந்து 7ஆல் நம்ம சப்ராக்ட் பண்ணணும். இது நமக்கு லெஸ் தென் வேல்யூன்றதுனா டேரெக்டாக நமக்கு மெமரி அட்ரஸ் 8031 அப்படின்ற மெமரி அட்ரஸில் நமக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டோர் ஆகிடும். See this 4 அப்படின்னு வந்திருக்கேன். ஸோ இப்போது அந்த டேபிளில் வந்து நம்ம பார்த்துக்கலாம் பாருங்கள். 44 அப்படின்ற ஒரு இதுவை நம்ம வந்து கொடுத்தோம். ஸோ ஐ மீன் ASCII கேரக்டர்ஸை கொடுத்தோம். நமக்கு வந்து டெசிமலாக 4 அப்படின்னு வந்திருக்கு. இந்த 4க்கு ஈக்குவலண்ட்டான பைனரியாக கன்வெர்ட் பண்ணி மிஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே புரிஞ்சுக்கும். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டுமே உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோவோட லிங்கை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரிலேட்டடாக நிறைய வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள். So introduction to computer architectures and micro ப்ராசஸோட ஒவ்வொரு லேப் எக்ஸசைஸ்க்குமே கோடிங் வித் எக்ஸ்ப்ளனேஷன் இன் தமிழில் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை இந்த 8085 microprocessor அப்படின்ற இந்த சப்ஜெக்டை படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை காத்திருங்கள்.